வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா குற்றியலுகரம், முற்றியலுகரம். குற்றியலுகரம்னா என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஊ குறையுது, இவ்வளோதான். இப்போ ஊ குறையுது அப்படின்னா ஊவோட மாத்திரை அளவு என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஊனா குறில் எழுத்து, இதோட மாத்திரை அளவு 1ன்னு நமக்கு தெரியும். இங்கே என்ன சொல்கிறாங்க? குற்றிய உகரம், அதாவது குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். ஊ குறையுது, குறையறனால ஒரு மாத்திரையிலேருந்து அரை மாத்திரையாக ஒலிக்குதுங்கிறது தான் கேள்வி. ஸோ இதில் அரை மாத்திரையாக ஒலிக்குது அப்படிங்கும்போது எப்படின்னு பாருங்க. குற்றியலுகரமே இப்போ தெரியல நமக்கு. இப்போ எப்படின்னா ஒன்று இதோட மாத்திரை அளவு என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? குறிலுக்கு ஒரு மாத்திரை, புள்ளி வச்ச எழுத்துக்கு அரை மாத்திரை, இதுவும் ஒரு குறில், அதனால ஒரு மாத்திரை. எவ்வளோ போடுவோம்? ரெண்டரைன்னு போடுவோம். எப்போ? குற்றியலுகரம்னா என்னன்னு தெரியாதப்ப. குற்றியலுகரம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இது ரெண்டரை கிடையாது, தப்பு, ரெண்டு தான் வரணுங்கிறது புரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கு கிளாஸ் பார்க்கும்போது இதை ஈஸியாக புரிய வச்சிடலாம். சரி, இப்போ அடுத்து என்னன்னா அஃது எனக்கு தெரியாது. இது யார் யார்கிட்ட சொன்னது? பரிதிமாற் கலைஞர் உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு இடத்துல இருக்கிறாரு. மறைமலை அடிகளார் ஒரு இன்டர்வியூ போறாரு வேலைக்காக. ஸோ இன்டர்வியூ எடுக்கவங்க யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். அவர் இன்டர்வியூவில் கேட்ட கேள்வி என்னன்னா, தமிழ் வாத்தியாருக்காக வேலைக்கு வந்திருக்கீங்க, குற்றியலுகரம்னா என்னன்னு சொல்லுப்பான்னு கேட்குறாங்க. அதுக்கு மறைமலை அடிகளார் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, அஃது எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. ஒரு கேள்வி கேட்கும்போது அது எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் வேலை கொடுப்போமா? ஆனால் கொடுத்துட்டாங்க இங்கே. ஏன்? ஏன்னா இதில் தான் பதில் இருக்குது. ஸோ அப்போ இதை ஃபுல்லாக பார்த்துட்டோம்னா மறைமலை அடிகளார் ஏன் இதை சொன்னார், பரிதிமாற் கலைஞர் ஏன் செலக்ட் பண்ணார், எல்லாமே உங்களுக்கு புரியும். ஸோ அடுத்து பார்க்க போகிறோம். குற்றியலுகரம் அப்படிங்கிறதுல கேள்வி எப்படி கேட்கலாம்னா, அதோட மாத்திரை அளவு என்னன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அரை மாத்திரை ஒன்றுலேருந்து குறைஞ்சு அரையா ஒலிக்குது, இதை ஒன்று கேட்கலாம். இது இல்லாமல் பிரித்து எழுதுறது எப்படின்னு கேட்கலாம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு. ஸோ ஊ குறையுது, அதான் ஊவோட அடைமொழியாக கரம் சொல்கிறோம், அதனால தான் உகரம். இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கலாம். இதுக்கப்புறமா ஸ்கூலில் நம்ம படிச்சிருப்போம், குசுடு துபுரு, இதெல்லாம் ஒரு சொல்லோட கடைசியில் வந்தால் தான் குற்றியலுகரம் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ அது எப்படிங்கிற சொல்கிறேன். இப்போது குசுடு துபுருங்கிற ஒரு எழுத்து ஒரு வார்த்தையோட கடைசியில் வந்துச்சுன்னா அதான் குற்றியலுகரம். எப்படின்னு பாருங்க. இதில் கேள்வி எக்ஸாம்பிள் இருந்தும் கேட்கலாம், சென்டென்ஸை வச்சும் கேட்கலாம். நான் ரெண்டுமே சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இதெல்லாம் இருக்கா? இதெல்லாம் என்ன எழுத்து? வல்லின எழுத்து. இந்த வல்லின எழுத்துல இந்த லைனை பாருங்க. வல்லின மெய்யெழுத்துக்களின் மீது ஊர்ந்து வரும் உகரம் குற்றியலுகரம் சொல்றோம். அப்ப குற்றியலுகரம்னா என்னன்னா ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, இதுதான் குற்றியலுகரம். எதெல்லாம் குற்றியலுகரம் இல்லை அப்படின்னா அதுக்கு ரெண்டு பாயிண்ட் சொல்றாங்க. அது என்னன்னா எவை குற்றியலுகரம் இல்லை. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட் இதை மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா இதெல்லாம் குற்றியலுகரமே இல்லைன்னு சொல்லிடலாம். அப்போ இதுக்கு என்ன சார் பேர் அப்படின்னா இதுக்கு பேரு முற்றியலுகரம். முற்றியலுகரம்னா என்ன? இங்கே ஊ குறையில, அது அப்படியே தான் இருக்கு. ஸோ அதோட சவுண்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, தனக்கு உண்டான ஒரு மாத்திரையில முழுசா ஒலிக்குது, அதுதான் முற்றியலுகரம். இங்கே பாருங்க, இப்போ கசட தபரல புள்ளி இருக்கணும், அதுதான் என்னது? வல்லின மெய்யெழுத்து. இந்த வல்லின மெய்யெழுத்துல ஊர்ந்து வரும் உகரம் சொல்லியாச்சு. அப்ப இந்த 6 எழுத்தோட ஊ சேர்ந்து வந்துச்சுன்னா இங்க என்ன வரும்? இக்கோட ஊ சேர்ந்து வந்துச்சுன்னா கு, இச்சோட ஊ சேர்ந்து வந்துச்சுன்னா சு, அதுக்கப்புறம் இட்டோட ஊ சேர்ந்து வந்துச்சுன்னா டு. இந்த குசுடுதுபுரி எப்படி வந்துச்சுன்னு புரியுதா? வல்லின எழுத்துக்களின் மீது ஊர்ந்து வரும் உகரம் மட்டும்தான் குற்றியல் உகரம். தெளிவா புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப மெல்லினம்னு ஒன்று இருக்கு, இடையினம்னு ஒன்று இருக்கு. இதோட இப்ப பிளஸ் ஒரு ஊ, அதாவது மெல்லினத்தின் மீது ஊர்ந்து ஒரு உகரம் வந்துச்சு அப்படின்னா இது என்னவா இருக்கும்? இடையினத்தின் மீது ஒரு உகரம் ஊர்ந்து வந்துச்சுன்னா இது என்னவா இருக்கும் அப்படின்னா இப்போ இது என்ன சொல்லுவோம்? யூன்னு சொல்லுவோம். இங்கேயும் உகரம் வருது, ஆனா இது குற்றியல் உகரமா? அதாவது ஊ குறைதானா? குறையில, இங்க முழுசாதான் இருக்கு. ஸோ இப்போ என்ன புரியுதா? வல்லினத்தின் மீது ஊர்ந்து வரும் உகரம் மட்டும்தான் குற்றியல் உகரம். மெல்லினத்தின் மீதோ இடையினத்தின் மீதோ ஊர்ந்து வந்துச்சுன்னா அது குற்றியல் உகரமே கிடையாது, அது முற்றியலுகரம். அந்த பாயிண்ட் தான் எங்க சொல்லியிருக்கேன்? இங்கே சொல்லியிருக்கேன். மெல்லினம் மற்றும் இடையினத்தின் மீது ஊர்ந்து வரும் உகரம் குற்றியலுகரம் இல்லைன்னு சொல்லியாச்சு. புரிஞ்சுதா? சரி, அடுத்து பாருங்க. ஒரே ஒரு குறில் எழுத்து வந்து அதை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்துச்சுன்னா அதுவும் குற்றியலுகரம் இல்லைன்னு சொல்லியாச்சு. குற்றியலுகரம்னா என்ன சொல்லியிருக்கேன்? குசுடுதுபுருங்கிற எழுத்து கடைசியில வரணும்னு சொல்லியிருக்கேன். குசுடுதுபுரு எழுத்து கடைசியில வந்தாலுமே அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு குறில் எழுத்து தான் இருக்குன்னா அதை அந்த லிஸ்ட்ல எடுத்துக்க கூடாது. அப்போ அதோட மாத்திரை அளவு ஒன்னா முழுசா இருக்கும், அரையா குறையாதுன்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். பசு அப்படின்னு பார்த்ததுமே இதை குற்றியலுகரம்னு சொல்லிடுவோம். ஏன்? குசுடுதுபுரு கடைசியில் வந்துருச்சு, அதனால அது குற்றியலுகரம்னு சொல்லிடுவோம். சொல்லக்கூடாது. ஏன்? அதுக்கு தான் ரெண்டாவது பாயிண்ட் என்ன கொடுத்துருக்கோம்? ஒரே ஒரு குறில். அப்போ ஒரு குறில்னா என்ன? ஒரு குறில் எழுத்து இருக்கு, அடுத்து இந்த குசுடுதுபுரில் இருக்கக்கூடிய 6 எழுத்துல ஏதாவது ஒன்று பக்கத்தில் வருதுன்னா இங்கே ஊ குறையாது, அது முழுசாதான் இருக்கும். இதை தெளிவாக ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா இந்த பசுங்கிறது குற்றியலுகரம் இல்லை, அது முழுசாதான் இருக்கு, அதனால முற்றியலுகரம்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெண்டை பாருங்க, எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்கோம். என்ன கொடுத்துருக்கோம்? பசு, புகு, அது, பெரு, விடு, இதெல்லாமே கொடுத்துருக்கோமா? ஸோ இதுல என்ன வருது? குசுடுதுபுரு வந்தாலுமே, அதாவது குசுடுதுபுரு வந்துமே முன்னாடி எழுத்து குறிலா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது குற்றியலுகரம் கிடையாது. அதுக்கு உதாரணம் தான் பசு இருக்கு, புகு இருக்கு. இதை மனப்பாடம் பண்ணிக்கங்க. இப்போ இந்த 7ன்னு கொடுத்துருக்கோம். 7னா என்ன? எங்க வரும்? இந்த இல்லோட உகரம் சேர்ந்து வந்துச்சுன்னா லூ வரும். இப்படி வரும்போது இது குற்றியலுகரமானா கிடையாது. ஏன்? நம்ம தான் முன்னாடியே பார்த்தாச்சு, வல்லினத்தின் மீது ஊர்ந்து வரும் உகரம் மட்டும்தான் குற்றியலுகரம் முன்னாடியே பார்த்துட்டோம். இப்போ மெல்லினத்தின் மீதோ இடத்தின் மீதோ ஊர்ந்து வந்துச்சுன்னா அது குற்றியலுகரமே கிடையாது. இதை சென்டென்ஸாகவும் கொடுத்து கேட்கலாம். வல்லின மெய்யெழுத்துக்கள் மீது ஊர்ந்து வரும் உகரம் குற்றியலுகரம் அப்படின்னு சென்டென்ஸாக கொடுத்து கேட்கலாம். கூற்று காரணத்தில் கொடுத்து எது சரி எது தவறுன்னு கூட கேள்வியாக கேட்கலாம். சரி, அடுத்து குற்றியலுகரம் 6 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இதுவும் கேள்வியாக கேட்கலாம். குற்றியலுகரத்தை பற்றி நம்ம ஒரு 20 நிமிஷம் நிறைய படிச்சு வச்சிருப்போம். அவங்க கேள்வியை சிம்பிளாக குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும் சொல்லி கூட கேள்வியை கேட்கலாம். 6 வகைப்படும். அந்த 6 என்னன்னா வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர், ஆயுதத்தொடர், நெடில்தொடர், உயிர்த்தொடர். ஸோ இது என்னன்னா ஃபர்ஸ்ட் குற்றியலுகரம்னா என்னன்னு நமக்கு புரியும். குசுடு துபுரு அப்படிங்கிற 6 எழுத்து ஒரு சொல்லுக்கு கடைசியில் வந்துச்சுன்னா அது குற்றியலுகரம்னு பார்த்துட்டோம். சரி, அப்படி குசுடுதுபுரு வந்துமே முன்னாடி குறில் எழுத்து இருந்துச்சுன்னா அது அந்த லிஸ்ட்ல சேர்க்க மாட்டோங்கிறதையும் ஒன்று சொல்லிட்டோம். இது இல்லாம மெல்லினத்தின் மீதும் இடையினத்தின் மீதும் ஊர்ந்து வரும் உகரம் குற்றியலுகரம் இல்லைங்கிறதையும் சொல்லியாச்சு. இவ்வளவும் சொல்லிட்டோம். சரி, குற்றியலுகரம்னா என்னங்கிறதுல ஒரு 6 வகையா பிரிச்சிருக்காங்க. இதை பார்த்தோம்னா மொத்தமா முடிஞ்சிடும். ஸோ இப்போ என்ன? வன்தொடர் குற்றியலுகரம். இந்த வன்தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னா வன்னா என்ன சொல்றாங்க? வல்லின எழுத்து. அப்ப வல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் தான் வன்தொடர் குற்றியலுகரம். இப்போ வல்லின எழுத்துனா என்னென்ன? கசட தபரல புள்ளி இருக்கணும், அதான் வல்லின எழுத்து. அந்த வல்லின எழுத்து இருக்கணும். அதுக்கு அடுத்தே இந்த குசுடுதுபுரில் ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன எழுத்து இருக்கு? வல்லினம். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குசுடுதுபுரி ஒன்று வந்துருச்சுன்னா வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம். இவ்வளவுதான் ஈஸி. அடுத்து மென்தொடர் அப்படின்னா மெல்லின எழுத்து. மெல்லின எழுத்துனா என்ன? கண்டிப்பா புள்ளி வச்சிருந்தா தான் வல்லினம் மெல்லினம் இடையினம் சொல்லுவோம். புள்ளி இல்லாம இருந்தா அந்த மெய்யெழுத்துக்குள்ளே போகாது. இதை நல்லா தெளிவாக மைண்டில் வச்சுட்டீங்கனாலே புள்ளி வச்ச எழுத்து வந்து அதுக்கு அடுத்து குசுடுதுபுரி ஒன்று வந்துச்சுன்னா அது வல்லினமா மெல்லினமா இடையினமா பார்க்க போறீங்க. வல்லின எழுத்தா இருந்தா வல்லினத்தை தொடர்ந்து வருது, மெல்லினமா இருந்தா மெல்லினத்தை தொடர்ந்து வருது, இடையினமா இருந்தா இடையினத்தை தொடர்ந்து வருது. அடுத்து இது மூணு ஈஸி. அதுக்கப்புறம் பாருங்க ஆயுதம், அதை விட ஈஸி. ஆயுத எழுத்து இருக்கணும், அதுக்கு அடுத்து ஒரு குசுடுதுபுரில் ஒரு எழுத்து வந்துச்சுன்னா இது ஆயுதத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம், அதனால் ஆயுத தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம், இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த நாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ரெண்டுல லைட்டாக குழப்பற மாதிரி இருக்கும். என்ன குழப்பம் அப்படின்னா தெளிவுபடுத்திடுவோம். நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கு ஒரே ஒரு பாயிண்ட், இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஈஸியாக போடலாம். என்னன்னா இந்த நெடில் தொடர் குற்றியலுகரம் மட்டும்தான் இரண்டு எழுத்தா வரும். மொத்தம் 6 வகையான குற்றியலுகரம் இருக்கா? இந்த 6 வகையில நெடில் தொடர் குற்றியலுகரம் மட்டும்தான் ரெண்டே ரெண்டு எழுத்தா வரும், மற்ற எதுவுமே ரெண்டு எழுத்தா வராது. ஸோ இது ஒன்றா தெளிவாக ஞாபகம் வச்சுங்களே, இது ஈஸியாக போடலாம். இப்போ புரியுதா பசுங்கிறது குற்றியலுகரமே இல்லை அப்படின்னு? ஏன்? ஏன்னா முன்னாடி எழுத்து என்ன எழுத்து இருக்கு? இது குறில் எழுத்து. குறில் எழுத்துக்கு அப்புறமா ஒன்று வருது அப்படின்னா ஸோ இது குற்றியலுகரமே கிடையாது. இங்கே தான் வகை இருக்கா? இங்கே தான் குறில் தொடர் குற்றியலுகரம்னு வகை இருக்கா? அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா குறில் எழுத்து வந்துருச்சுன்னா அடுத்து வரப்போற உகரம் குறையவே குறையாது, அது முழுசாக ஒலிக்கும். இதுதான் சரி. அடுத்து இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நல்லா பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. என்னன்னா உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா உங்க ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க, உயிர் மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் தான் உயிர் தொடர் குற்றியலுகரம். நிறைய பேர் உயிர் தொடர் குற்றியலுகரம்னா உயிரெழுத்து வரணும், உயிரெழுத்து 12ல வந்துச்சுனாலே அதுக்கடுத்து குசுறுதுபுரம் வந்தால் அது உயிர் தொடர் நினச்சிக்குவோம் அப்படின்னு அப்படி வைக்கக்கூடாது. ஏன்னா ஸ்கூல் புக்கில் தெளிவாக கொடுத்துட்டாங்க, உயிர் மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் தான் உயிர் தொடர் குற்றியலுகரம். ஸோ இப்போ இதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் பார்ப்போம், பார்த்தோம்னா ஈஸியாக புரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் வன்தொடர், முன்னாடியே உங்களுக்கு இதெல்லாம் தெளிவாக சொல்லிட்டேன். வன்தொடர் குற்றியலுகரம்னா என்ன சொல்றாங்க? வல்லின எழுத்து. முன்னாடி சொன்னா வல்லின எழுத்து கசடதபரல புள்ளி இருந்தால் தான் அது வல்லினம். அப்போ புள்ளி வச்ச எழுத்து வந்து அடுத்து குசுறுதுபுரம் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அது என்ன வகையான புள்ளி வச்ச எழுத்துன்னு பார்க்குறீங்க, வல்லினமா மெல்லினமா இடையினமான்னு. அதுக்கு அடுத்து வரனால அதை தொடர்ந்துன்னு போட்டுக்க போகிறோம். இப்போ இங்கே என்ன இருக்கு? வல்லினம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த 6 எழுத்து தான் வல்லின எழுத்து, இது வந்துடணும். இதுக்கு அடுத்தே அந்த குசுறுதுபுரில் ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சு அப்படின்னா இது வல்லின எழுத்தை தொடர்ந்து வரனால வன்தொடர் குற்றியலுகரம். ஸோ இதெல்லாமே இங்கே கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்க, எக்ஸாம்பிள் உங்க ஸ்கூல் புக்கில் இருக்கிறத எடுத்து கொடுத்தாச்சு. பாக்குன்னு இருக்கு, கடைசியில குசுடு துபுரு வந்துருச்சு. முன்னாடி எழுத்து என்னவா இருக்கு? புள்ளி இருக்கு. ஸோ அப்போ குழம்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. புள்ளி இருந்தா அது வண்ணா மென்னா இடையான்னு பார்க்க போறோம். உதாரணம் என்ன? வல்லினமா மெல்லினமா இடையினமான்னு பார்க்க போறோம். சரி, இங்க பாருங்க, இது பாக்கு, கடைசியில குசுடு துபுருல ஒரு எழுத்து வந்துருச்சு. முன்னாடி எழுத்து இக்கு இருக்கு, இக்குன்னா புள்ளி இருக்கா? ஸோ அப்போ புள்ளி இருந்தால் நம்ம ஈஸியாக பிரிச்சிருவோம். வல்லினமா மெல்லினமா இடையமான்னு பார்த்து போட போறோம். இது என்ன எழுத்து? வல்லின எழுத்து. ஸோ அப்போ புள்ளி வச்ச எழுத்து இருக்கு, அதுக்கு அடுத்து வந்து குசுடுதுபுரு வந்துருச்சு. அப்போ இது என்ன எழுத்துன்னு பார்க்க போறீங்க? வல்லின எழுத்து. வல்லின எழுத்தை தொடர்ந்து வரனால இதை வன் தொடர் குற்றியலுகரம். அடுத்து பேச்சுன்னு இருக்கு, கடைசியில குசுடுதுபுரு ஒரு எழுத்து வந்துருச்சா? வந்துருச்சு. முன்னாடி எழுத்து என்ன இருக்கு? இச்சு இருக்கு. ஸோ புள்ளி வச்ச எழுத்து வந்துருச்சு. இது எங்க வருது? கசட தபரல இருக்கு. அப்போ வல்லின எழுத்தை தொடர்ந்து வரனால இது வன்தொடர். இதுவும் வல்லின எழுத்தை தொடர்ந்து வரனால இது வன்தொடர். இப்போ இங்க புள்ளி இல்லை அப்படின்னா இந்த இதுல வராது. அது என்னங்கிறத அடுத்து பார்ப்போம். புள்ளி இருக்கு அப்படிங்கும்போது நம்ம ஈஸியா வண்ணா மென்னா இடையான்னு பார்த்துட்டு போக போறோம். 10 புள்ளி இருக்கு, இது எங்க இருக்கு? தா இத்து இருக்கா? ஓகே, அவ்வளவுதான். அடுத்து உப்பு பற்று. இதுதான் வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா மென்தொடர் குற்றியலுகரம். ஸோ மென்தொடர் குற்றியலுகரம்னா என்ன சொல்றாங்க? மெல்லின எழுத்தை தொடர்ந்து வருது. மெல்லின எழுத்து என்ன? எங்கன்னா நம்ம மூக்கிலேயே பேசுற மாதிரி இருக்குன்னு சொல்றோம். மெல்லின எழுத்து எங்க பிறக்கும்? மூக்குல பிறக்கிறது. வல்லின எழுத்து எங்க பிறக்கும்? வல்லினம் அப்படிங்கிறதுக்கு வன்மைன்னு ஒரு பேர் இருக்கா? ஒருத்தரை வஞ்சகமா கண்டிக்கிறோம் அப்படின்னா நம்ம மனசுல தான் தோணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப வல்லினம் வன்மை, வன்மை எங்க இருக்குன்னா மார்புல இருக்கும். வல்லின எழுத்து பிறக்கும் இடம் மார்பு, மெல்லினம் பிறக்கும் இடம் மூக்கு, ஞங்கன நமன இடையனம் பிறக்கும் இடம் ரெண்டுக்கு இடையில இருக்கனால கழுத்து. இதை முன்னாடி சொல்லியிருக்கோம். சரி, இங்க பாருங்க, ஞங்கன நமனல புள்ளி புள்ளி இருந்துச்சுன்னா இது மெல்லின எழுத்து. சரி, இங்க பாருங்க, பங்கு முன்னாடி எழுத்து புள்ளி வச்ச எழுத்து இருக்கா? சரி, அடுத்து குசுறுது புள்ளி ஒன்று வந்துருச்சா? அப்ப புள்ளி வச்ச எழுத்து இருக்கு, அது என்ன வகைன்னு பார்க்க போறீங்க? மெல்லின எழுத்து. மெல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் மென்தொடர் குற்றியலுகரம். இதே மாதிரி தான் மஞ்சு, பண்பு, பந்து, அம்பு எல்லாமே முன்னாடி மெல்லின எழுத்து இருக்கு, அதை தொடர்ந்து குசுடுதுபுரில் ஒரு எழுத்து வந்தனால இது மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம்னா இடையின எழுத்தை தொடர்ந்து வர்றது. இடையின எழுத்துனா என்ன? எரள வளல புள்ளி. ஸோ இ இரு இல்லு இதெல்லாமே வர்றது தான். இப்போ இதை பாருங்க, எய்துன்னு இருக்கு. இதை பாருங்க, எய்துன்னு இருக்கு. எய்து முன்னாடி புள்ளி வச்ச எழுத்து வந்துருச்சா? கடைசியில குசுறுதுபுரி வந்துருச்சா? இது என்ன வகையான எழுத்து? இடையின எழுத்து. அப்ப இடையின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடியதுனால இடை தொடர் குற்றியலுகரம். இடை தொடர் குற்றியலுகரம், இடை தொடர் குற்றியலுகரம், இவ்வளவுதான். அடுத்து ஆயுதத்தொடர். ஆயுதத்தொடர் நமக்கு ஈஸியா முன்னாடி சொன்ன ஆயுத எழுத்து வந்திருக்கும், கடைசியில குசுறுதுபுரியில் ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னா இது ஆயுதத்தொடர். இதுவும் ரொம்ப ஈஸி தான். அடுத்து நெடில் தொடர். தனி நெடிலை தொடர்ந்து வரும். முன்னாடி சொன்னேன், என்ன சொன்னேன்? நெடில் மட்டும்தான் இரண்டு எழுத்தா வரும். மற்ற 6 வகையில மீதி இருக்கிற 5மே 2 எழுத்தா வராது, 2க்கு மேற்பட்ட எழுத்தா தான் இருக்கும். இதை ஒன்றும் தெளிவாக ஞாபகம் வச்சுங்களே, இது ஈஸியா போடலாம். என்ன சொல்லியிருக்காங்க? தனி நெடிலை தொடர்ந்து, தனி நெடில்னா என்ன? ஒரே ஒரு நெடில், அதுக்கப்புறம் குசுறுதுபுரி வந்துடும். ஸோ 2 எழுத்து. இவை ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே. இந்த மட்டுமேங்கிறது ரொம்ப முக்கியமா. ஸோ இது மட்டும்தான் வரும்.
பாகு, மாசு, பாடு, காது, ஆறு. சிலர் நினைக்கலாம், நான் ஏன் சார் இந்த ஆறுங்கிறத உயிர் தொடராக வச்சுக்க கூடாது, இங்கே தான் உயிரெழுத்து இருக்கே சார், அப்போ உயிரெழுத்து இருக்கு, உயிரெழுத்தை தொடர்ந்து குசுடுதுபுரம் வந்தனால இதை நான் உயிர் தொடர்னு வச்சுக்கலாமே அப்படின்னு சிலருக்கு தோணலாம். ஆனால் என்ன சொல்றாங்க, உயிர் தொடர் குற்றியலுகரம்னா உயிர் மெய்யெழுத்து வரணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒன்று. இன்னொன்று, நெடில் மட்டும்தான் ரெண்டா வரும்னு சொல்லிக்கிறாங்க. இது ரெண்டு மைண்டில் வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக போடலாம். ஏன்னா மற்ற நாலுமே குழப்பாது. இந்த நெடிலையும் உயிர்லையும் தான் நிறைய பேர் குழப்பிக்கிறீங்க. அதை இது மாதிரி ஞாபகம் வச்சுங்க, ஈஸியாக போட்டலாம். இப்போ ஆறுங்கிறது ரெண்டே ரெண்டு எழுத்தாக தான் இருக்குது. முன்னாடி ஒரு நெடில் எழுத்து வந்தனால அது உயிரெழுத்தாக இருந்தாலும் சரி, உயிர் மெய் எழுத்தாக இருந்தாலும் சரி, ரெண்டு எழுத்தா வந்து நெடிலுக்கு அப்புறமா குசுடுதுபுரு வந்துச்சு அப்படின்னா அது நெடில் தொடர் தான், யோசிக்கவே வேண்டாம். அடுத்து உயிர் தொடர் கடைசியா, இது ரொம்ப முக்கியம். நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ணி அரசு வேலைக்கு போக போகிறோம். அப்போ இந்த அரசு அப்படிங்கிறது எந்த வகையான குற்றியலுகரத்தில் வருது? உயிர் தொடர் குற்றியலுகரத்தில் வருது. இங்கே ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம், இதில் தான் புள்ளி இருந்துச்சுன்னா அது வண்ணா மென்னா இடையான்னு பார்ப்போம். புள்ளி இல்லை, ஸோ அந்த மூணுமே வராதுன்னு விட்டுறலாம். ஆயுத எழுத்து இருக்கான்னு பார்க்க போகிறோம். ஆயுதம் இருந்துச்சு அப்படின்னா ஆயுதத்தை தொடர்ந்து வருது, ஆயுத எழுத்தும் கிடையாது. ரெண்டு எழுத்தா இருக்கான்னு பார்க்க போறீங்க, அதுவும் இல்லை, அப்போ நெடிலாகவும் இல்லை. மிச்சம் இருக்கிறது ஒன்று உயிர், அப்படி ஞாபகம் வச்சாலும் வச்சுக்கலாம். இல்லை நமக்கு என்ன சொல்லியாச்சு, இது உயிர் மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும்னு சொல்லியாச்சு. அப்ப ரா அப்படிங்கிறத எப்படி பிரிப்போம்னா இரு கூட்டல் ஆன்னு பிரிப்போம். இரு கூட்டல் ஆன்னு பிரிக்கிறதுனால இங்க உயிரெழுத்து வந்துருச்சு, இங்க மெய் எழுத்து வந்துருச்சு. உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வர்றதுனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த குசுடுதுபுருக்கு முன்னாடி ஒரு உயிரெழுத்து இருக்கு, ஸோ இதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கயிறுன்னு இருக்கு. இந்த ஈ எப்படி பிரிப்பீங்க? ஈ கூட்டல் ஈன்னு பிரிப்பீங்க. உயிர் வந்துருச்சு, மெய் வந்துருச்சு. ஸோ உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரனால இதை உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர்மெய் தொடர் குற்றியலுகரனே ஒரு பேர் வச்சிருந்தாங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிருந்திருக்கும். கொஞ்சம் பேரை மாற்றி வச்சனால குழப்பற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோதான் புரிஞ்சுக்குங்க. ஒன்பதுங்கிறது கடைசியில் குசுடுதுபுரு வந்துருச்சு. முன்னாடி எழுத்து இங்கே புள்ளியா இருந்துச்சுன்னா இது கசட தபரால வந்திருக்கு வல்லினம் சொல்லிடுவோம். ஆனால் புள்ளி இல்லை, பா இருக்கு. குரில் பாவை இப்பு கூட்டல் ஆன்னு பிரிப்பீங்க. அதனால உயிரும் மெய்யும் வந்தனால உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரனால் இது உயிர் தொடர் குற்றியலுகரம். வரலாறு அப்படிங்கிறது என்னது? இதுவும் உயிர் தொடர் குற்றியலுகரம். பாலாறு, காட்டாறு இதெல்லாம் உங்க ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. இது அனைத்துமே உயிர் தொடர் குற்றியலுகரம் தான். அவ்வளோதான் குற்றியலுகரம் முடிஞ்சது. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா படிச்சிடுறோம். ஆனால் இப்போ ரீசனாக நடந்த குரூப் 4 கொஸ்டின்லேயே வழக்கிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. வழக்குனா இயல்பு வழக்கு இருக்கு, தகுதி வழக்கு இருக்கு, நிறைய எல்லாம் படிச்சிடுறீங்க. கடைசியில் தெரிந்து தெளிவோம்னு ஒரு பாக்ஸ் போட்டு கொடுக்குறாங்க. இதை யாரும் பார்க்கறதே இல்லை. அதுலேருந்து அவங்க கேள்வி எடுத்து கூற்று 1 கூற்று 2 செட் பண்ணி கேள்வியாக கொடுத்தாங்க. இப்போ குரூப் 4லையும் இடக்கரடக்கல் மங்களம் இதை வச்சு ஒரு கேள்வியாக கேட்டிருந்தாங்க. ஏன் இந்த கேள்வி கேட்கக்கூடாது? இப்போ குற்றியலுகரத்தை பற்றி ஃபுல்லாக படிச்சிட்டோம், ஃபுல்லாக படிச்சாச்சு. ஸோ இப்போ கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா கடைசியில் தெரிந்து தெளிவோம் இருக்கு, இவ்வெண்ணும் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகர சொற்கள் இல்லைன்னு சொல்றாங்க. இதை கூற்று 1 வைக்கலாம், இதை கூற்று 1 வைக்கலாம். அடுத்து மேலும் சு டு ரு இந்த மூணு எழுத்தும் கடைசியா வர்ற என்ன எழுத்து இல்லை, இந்த மூணு எழுத்தும் கடைசியா வர்ற இடைத்தொடர் குற்றியலுகரம் இல்லைங்கிறாங்க. இதை கூற்று 1ஆகவும் இதை கூற்று 2ஆ வச்சு கூற்று 1 சரி 2 தவறு ரெண்டுமே சரி இந்த மாதிரி கேள்வியை செட் பண்ணலாம். கேட்டாங்கன்னா போட்டுக்குங்க. இது முன்னாடி கேட்ட கேள்வி.
இப்போ இந்த கேள்விக்கு பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க, குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல்லை கண்டறியுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப இது குற்றியலுகரம்னு என்னன்னு தெரிஞ்சாதானே அதை போட முடியும். இல்ல தெரியாம போனா என்ன நினைக்கலாம், ஆடு கன்று மாடு பசுன்னு இருக்கு. ஸோ அப்ப ஆடு மட்டும்தான் வேற ஃபேமிலி சேர்ந்தது, கன்று மாடு பசு எல்லாம் ஒரே குடும்பம்னு குற்றியலுகரம் தெரியலனா இப்படி கூட யோசிக்கலாம். குற்றியலுகரம் தெரிஞ்சுன்னா என்ன பண்ணலாம், இதுதான் ஆன்சரு. ஏன்னா ஒரே ஒரு குறில் எடுத்து அடுத்து குசுடுதுபுர் வந்ததுன்னா அது குற்றியலுகரம் இல்லைங்கிறது நமக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சாதான் இது குற்றியலுகரமே கிடையாது. அப்போ பொருந்தா சொல் எதுன்னா இந்த சொல்லு தான் பொருந்தா சொல்லு. இது நெடில் தொடர் குற்றியலுகரம் என்று அழைக்கப்படும். இது புள்ளி வச்ச எழுத்து வந்துருச்சு, மெல்லின எழுத்துனால மென்தொடர் குற்றியலுகரம் அழைக்கப்படும். இது மாடு ரெண்டு எழுத்து இருக்கு, முன்னாடி எழுத்து நெடில் எழுத்துனால இதுவும் நெடில் தொடர் குற்றியலுகரம். ஸோ இந்த கேள்விக்கு குற்றியலுகரம்னா என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். பசுங்கிறது குற்றியலுகரம் கிடையாதுங்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் அவனு சொன்னா மறைமலை அடிகளார் போய் பரிதிமாற் கலைஞர்கிட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ண போறாரு. அப்போ பரிதிமாற் கலைஞர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு மறைமலை அடிகளார்ட்ட, குற்றியலுகரத்தை பத்தி சொல்லுப்பா, உன்னை வாத்தியார் வேலைக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. நம்மால் என்ன பண்ணிக்கிறாரு, அஃது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிக்கிறாரு. எவ்வளவு தைரியமான ஆளு. ஒரு கேள்வி கேட்கிறாரு, இன்டர்வியூல போயிட்டு அஃது எனக்கு தெரியாதுங்கிறாரு. உடனே பரிதிமாற் கலைஞர் என்ன பண்றாரு, ஒரு செலக்டட் அப்படின்ட்டாரு. என்னங்க பதில் தெரியலன்னு சொன்னவரை போய் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நான் கேட்ட கேள்வி குற்றியலுகரம் சொல்லுன்னு சொல்லியிருக்கேன். நான் ரெண்டு குற்றியலுகர எடுத்துக்காட்டு சொல்லுன்னு சொன்னா மறைமலை அடிகளார் எத்தனை குற்றியலுகரம் சொல்லிக்கிறாரு, 3 குற்றியலுகரம் சொல்லிட்டாரு. இப்ப அஃதுங்கிறது என்ன வகையான குற்றியலுகரம், ஆயுத எழுத்திற்கு ஆயுதத்தை தொடர்ந்து வரனால இது ஆயுத தொடர் குற்றியலுகரம். எனக்கு அப்படிங்கிறது என்ன வகையான குற்றியலுகரம், கடைசியில கூ வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் வல்லினம், இதை வந்து ஒரு இதாக சேர்த்தக்கூடாது, வல்லினம் மிகும் மிகாது அப்படிங்கிற டாபிக்ல ஒரு இந்த இத்து. ஸோ இதுதான் அந்த சீர். எனக்கு அப்படிங்கிறதுல கூ வந்துருச்சு, அதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து என்னவா இருக்கு, புள்ளி வச்ச எழுத்து வல்லினம். சரிங்களா? அப்போ வல்லினத்தை தொடர்ந்து வரனால இது வன்தொடர். அப்போ இது ஆயுதம், இது வண்ணு. தெரியாது அப்படின்னு நமக்கு பிடிச்ச பதிலா இருக்கா? இந்த தெரியாதுங்கிறது என்ன வகையான குற்றியலுகரம், கடைசியில குசுடுதுபுரில் ஒரு எழுத்து வந்துருச்சு, முன்னாடி எழுத்து புள்ளி வச்ச எழுத்து மூணுமே கிடையாது, ஆயுதமும் இல்லை, ரெண்டு எழுத்தாவும் இல்லை, அப்ப கடைசியா ஒன்று இருக்கிறது உயிர் தொடர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்ல இந்த யாவை எப்படி பிரிப்போம், ஈ கூட்டல் ஆன்னு பிரிப்போம். உயிரெழுத்து வந்துருச்சு, அதனால உயிர் தொடர் குற்றியலுகரம் உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரனால. இப்ப புரியுதா? அஃது எனக்கு தெரியாதுங்கிறது 3 குற்றியலுகரம் அதுல அடங்கியிருக்கு. அதனாலதான் மறைமலை அடிகளாரை அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. Thank you.